சிறுவர்கள் எல்லாருமே வந்து இப்படி அந்த நம்மளுடைய மாவீரர்களுக்காக வேண்டி
அங்கால அந்த தீபங்கள் ஏற்றக்கூடிய வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. என்னன்னா
கண்டிப்பா அந்த கம்பியில வந்து தீபங்கள் எல்லாம் வந்து
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பாரிய இரத்த தட்டுப்பாடு ஏற்பட்டு.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. தம்பி
என் பேர் வந்து கதிஷ்காந்த்.
கதிஷ்கான். முன்னே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரையில் மாவடி முன்மாரி துயிலும் இல்லத்துக்கு பக்கத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். வடகிழக்கில் அனைத்து இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மாவீர துயிலும் இல்லங்கள் வந்து மிகவும் கோலாகலமான முறையில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. நம்மளுடைய உறவுகளுக்காக வேண்டி உண்மையிலே நம்முடைய உறவுகளுடைய ஆத்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டும். அது மட்டுமில்லை, நம்முடைய உறவுகள் வந்து விழவில்லை விதைக்கப்பட்டிருக்கின்றாங்க. அந்த வகையில் இன்றைய தருணம் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி. அப்போ இந்த நாள் மாவீரர்களுக்கு ஒரு நாளாகவும் இன்றைய ஒரு நல்ல ஒரு காரியம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ நாங்களும் வந்து இளைஞர்களோட இளைஞர்களாக வந்து நாங்களும் இதை வந்து செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கின்ற இரத்த அந்த தட்டுப்பாடை நிவர்த்தி செய்கிற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்றதுக்காக வேண்டியும் இந்த நிகழ்வுகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இரத்த தானம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது துயிலும் இல்லத்துக்கு அருகையிலே வந்து. இப்போதான் வந்து இந்த வந்து டாக்டர்மாரெல்லாம் வந்து வந்திருக்காங்க. பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபங்கள் ஏற்றி அந்த கார்த்திகை 27 வந்து நிகழ்வு வந்து சிறப்பிக்கிறது வந்து நிறைய சிரமம் வந்து ஏற்படுறது. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு சிரமங்கள் அந்தளவு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அப்படிதான். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இயற்கையினுடைய சீற்றம் வந்து பார்த்தீங்கன்னா கடும் மோசமான நிலைமையில் இருக்குது. அனைத்து இடங்கள்லையும் வந்து இந்த கடுமையான ஒரு காற்றும் அடுத்தது மழையுமா இருக்கின்றது. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வர முடியாமலாம் 8 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய நிகழ்வு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10:30 கிட்ட ஆயிட்டுது. இவங்க வந்து இப்போ வேற வீதிகளூடாக பல கிலோமீட்டர் தூரம் கடந்து சுற்றி வளைச்சு தான் இப்போ வந்திருக்கின்றாங்க. சரி, நாங்கள் இப்போ உள்ள அப்படியே போக போகின்றோம். தம்பி அப்படி சும்மா இருக்கீங்களா? தம்பி ஏதாவது என்ன சொல்ல விரும்புறீங்க இதை பற்றி?
நாங்க வந்து இப்ப வருஷா வருஷம் மாவீரர் நாள் நடத்துறதை விட இப்ப இந்த மாவீரர்களுக்காண்டி உயிர் நீத்தவங்களுக்காண்டி நம்ம இந்த தினத்துல வந்து இரத்த தானம் கொடுக்கறதால இன்னொரு உயிர் காப்பாற்றப்படும் தானே. அப்ப அதுக்காண்டி தான் நாங்க இந்த செயற்பாடை மேற்கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா அதான் உண்மையிலே எங்களுக்கும் சரியான ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு அந்த கார்த்திகை மாதம் 27ஆம் தேதியும் ஏதாவது ஒரு துயிலும் இல்லத்துக்கு கண்டிப்பா வந்து நான் போயிடுவேன். அந்த வகையில இன்றைய நாளா ஒரு சந்தோஷம் இல்லை. என்னென்னு சொன்னா உண்மையில் தம்பி சொன்ன மாதிரி நம்மளுடைய உயிர் நீத்த உறவுகளுக்காக வேண்டி நம்மளும் வந்து ரத்தம் வழங்கி ஏதோ ஒரு உயிரை வந்து காப்பாற்றுறதுக்காக ஏதோ ஒரு பங்கை வந்து இந்த இடத்த வந்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது மிச்சம் சந்தோஷம். அப்போ அந்த வகையில இப்போ உள்ள போயிட்டு நம்ம அந்த நிகழ்வுகளை சிறப்பிச்சுட்டு அதோட துயிலும் இல்லத்துக்கான வேலை பணிகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதையும் பார்வையிட்டு நாங்கள் அப்படியே போகின்றோம். அதில் வந்து வடகிழக்குல வந்து மொத்தமாகவே 29 துயிலும் இல்லங்கள் இருக்குது. அந்த வகையில இன்றைய தருணம் நாங்கள் தீபங்கள் ஏற்றுறதுக்காக வேண்டி தாண்டியடி என்கின்ற துயிலும் இல்லத்துக்கு நாங்கள் போக போகின்றோம். அப்ப அந்த வகையில தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. கண்டிப்பாக வந்து சதீப் ரிப்போர்ட் என்ற யூடியூப் சேனல்லையும் Makkal Nayagan என்கின்ற யூடியூப் சேனல்லையும் வந்து நாங்கள் மாறி மாறி வீடியோக்களை பதிவேற்றம் செய்வோம். அந்த வகையில சரியான மாதிரி வெள்ளப்பெருக்கு பல சிரமங்களுக்கு மத்தியில இப்போ நாங்களும் திரும்பியும் தாண்டி அடிக்க போகணும். சரி, நம்ம உள்ள போவோம். என்ன
உள்ள போய் பார்ப்போம்.
இந்த இரத்த தானம் வழங்குறதுக்கு முதல் தகுதியாக வந்து ஐசி கொண்டு வந்திருக்கணும். அதோட சாப்பிட்டு வந்திருக்கணும். 50 கிலோவுக்கு மேலே இருக்கணும். இப்போ நான் வரக்குள்ளே வந்து நம்முடைய மருமக்கள் மாதிரி ஃப்ரெண்ட் பொடி எல்லாம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து நம்மளோட அந்த கேமராமேனு கவனிச்சிட்டு அடுத்த தம்பி இப்போ என்னால் வந்து கொடுத்து கொள்ள முடியாது. நான் வந்து கொடுத்துட்டேன் ஏற்கனவே அவரோட அதில் வந்து 6 மாதத்துக்குள்ளே வந்து கொடுக்கல திரும்ப. அப்போ அதனால வந்து நம்மளோட மருமக்கள் மாதிரி கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த யாக்களை வந்து பிடிச்சிட்டு வந்து வாங்க போவோம் வாங்க போவோன்ட்டு அவரோட மருமகன் வந்து அவராக முன் வந்து இல்லை நான் கொடுக்க போகிறேன் மாமான்ட்டு அவராக காலையில் எடுத்து எப்போ போகிற எத்தனை மணிக்கு போகிறேன்ட்டு அவராக வந்துக்கார். இப்போ ஆளுக்கு சாப்பாடுலாம் கொடுத்து கொண்டு வந்து ஆளை வந்து பாட்டி இருக்குது. போகாம வந்து டக்குன்னு ஃபில் பண்ணுங்க சரியா?
இப்போ ஆயிடுச்சு கொஞ்சம் எடுப்போம்.
ஒரு மாவீரர் தினத்துல இப்படி ரத்தம் கொடு, மாவீரர் தினத்துல ரத்தம் கொடுத்து வைக்கிறது எல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
அதான் நான் ஆசைக்கு கொடுத்து பார்ப்பேன்.
ஆசைக்கு எல்லாம் இல்லை கொடுக்கணும் முக்கியமா. இப்ப ரோட்டுல அங்கேயும் செய்யும், வீதி விபத்துல உளுந்து திரிஞ்சு எத்தனை லிட்டர் கணக்குல ரத்தத்தை கொடுத்தீங்க ரோட்டுக்கு அங்கேயும் செய்யும்.
நம்ம அப்படி ஒன்றும் செய்யல, அனாவசியமான ரத்தம் ஒன்றும் கொடுக்கல. எப்போ கொடுக்க போற ரத்தம்?
அதுதான் அப்ப போம நிறைய இப்ப ரத்தம் கொடுக்க இனி வந்து வேலைகள்லாம் வந்து ஆரம்பிக்கப்பட போகின்றது. அதுக்கு முன்னுக்கும் மங்கள விளக்கேற்றல் அப்படியே அந்த தெரியும் தானே, ஒரு நல்ல விஷயம் செய்யக்குள்ள மங்களகரமாக தான் கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்கணும். அப்போ அந்த நிகழ்வுகள்லாம் வந்து இனி இடம்பெறும். பிளட் கொடுக்குற ஒவ்வொரு ஆட்களுக்கும் வந்து மரக்கன்றுகள் இங்கே வழங்கப்படும். அதுவும் ஒரு நல்ல விஷயம், மரம் நடுகை. சரியா வாய்ச்சி பார்த்தீங்க, எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் கொடுக்கலாம். பெண்ணோடு வரல.
ஓ பெண்ணாங்க இருக்கும். இன்னும் ஒரு அளந்து யார் வேற வந்து கூப்பிட்டு எடுத்த வீடியோ எடுப்போமாங்கண்டு ஆளை பிடிச்சி எடுத்தாச்சு. ரத்தம் கொடுக்கணும். எத்தனை கிலோ
எங்க நம்ம எல்லாம் கொடுக்கல ரத்தம்,
ரத்தம் இல்லையா?
ரத்தம் இல்லைங்கள் எல்லாம்.
எத்தனை கிலோ தம்பி?
நான் வந்து சரி 58 8
50 58 பரவாயில்ல கொடுக்குற. 50க்கு மேல இருந்தா சரி.
பரவாயில்ல, கொடுத்துட வேண்டியதான்.
சாப்பிட்டா?
இல்லை சாப்பிடல, இல்லை
சாப்பிடல. சாப்பிட்டா தான் கொடுக்கலாம்.
சாப்பிடாதானே கொடுக்கலாம்.
ஓ பிரச்சனை இல்லை, சாப்பாடு தருவாங்க. சாப்பிடலையா? சாப்பாடு கொடுக்கணும் தானே.
சாப்பாடு பரவாயில்ல, சாப்பிடுறது கொடுப்போம் உடனே.
உடனே சாப்பிட ரத்தத்தை கொடுக்குறான். உண்மையா தானே?
உண்மையா? அதுக்கு என்ன நம்மள எடுப்பாங்களா?
அது இந்த எடுப்பாங்க எடுப்பாங்க.
முதலாவது எடுப்பாங்க. ஆ சரி
ஒரிஜினல் ரத்தம், ஒரிஜினல் இளைஞர்களை வந்து வர வச்சிருக்கு ரத்தம், முழு பவர்ஃபுல்லாக ரத்தம்
ஓகே. மழையில இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா வந்து மழை வெள்ளம். இலங்கையில இப்போ பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் தான் அதிகமாக தாண்டி கொண்டு போகுதுன்னு.
தாண்டி போகுது.
அந்த இதுல நாங்கள் அண்ணா கோல் எடுத்தோடனே உடனே ஓடி வந்தாங்க ரத்தம் கொடுக்கணுமென்றக்காக.
அதோட முக்கியமான மாவீரர் நாள் என்ன,
மாவீரர் நாள் முக்கியமான நாள். உண்மையிலே விதைக்கப்பட்ட விதைகளில் உறங்கி கொண்டிருக்குது.
அதான்
கூடிய சீக்கிரம் எழுந்து வரும் முளைச்சு
இழந்து வரும். இப்ப எப்படி சொல்றேன், இன்னும் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக வேண்டி இந்த மாவீரர் தினத்துல ரத்தம் கொடுக்குறது அது ஒரு தனி.
தனி இது உண்மையிலே. ஓகே, அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துயிலும் இல்லத்துல வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. உண்மையிலே இந்த கொற்ற மலைக்குள்ள இளைஞர்கள், முதியவர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து வேலை செய்யறாங்க. உண்மையில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி நம்ம ஒருக்கா பார்வையிடுவோம் என்னன்னா கண்டிப்பா
ஓ கண்டிப்பா கண்டிப்பா இந்த வேலைகளை வந்து முடிச்சுட்டு முக்கியமான நிகழ்வு இதை வந்து ஆரம்பிச்சு நம்மளோட வந்த நம்மளோட மருமக்கள் தம்பியாக்கள் எல்லாரையும் வந்து ரத்தத்தை கொடுக்க வச்சு ஆக்கள் அப்படியே சேப்பா வந்து கூட்டிட்டு போனா சரி. அதோட வந்து ரத்தம் கொடுத்த உடனே வந்து போகல, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கணும்.
இருந்து போகணுமே.
ஓ ஏன்னா மழை வேற, மழைக்குள்ள இணைஞ்சு வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
எல்லாம் அண்ணாட அன்பு தான்.
அதான்
ரெண்டு அடுத்த முக்கியமான வந்து அண்ணா என்ன மாவீரர் நாள்ல ரத்தம் கொடுக்காங்க தம்பி, கண்டிப்பா இதுக்கு நீங்க வந்து எதிரணும். இப்போ எல்லாரும் வரணும் அந்தக்காக என்னோட கூட எடுத்தோன்னா நான் உடனே ஓடி வந்து செஞ்சு வரேன்.
அதான்
ஈரத்தோட வந்து சேர்ந்துருக்கிறோம்.
சரி ஓகே, கொஞ்சம் துரைப்போம், முதல்ல தலையை துரைப்போம்.
Okay okay.
மாபெரும் இரத்த தான முகாமானது இன்றைய நாள் நடைபெற உள்ளது. அந்த வகையில் முதலாவது இந்த இரத்த தான முகாமினை மங்களகரமாக தொடக்கி வைப்பதற்காக மங்கள விளக்கேற்றலானது.
நீ எங்கே நீங்கள் தானே இல்லையா?
இல்ல இல்ல திரும்பி வாங்க. தம்பி ஆசங்குட்டி வந்து வேண்டாம் ரத்தம் எடுத்து கொண்டிருக்க. அது எந்த டைம்ல யாரும் ஜாலியாக கை காட்டுறாரு. அதான் இளைஞர்களை கூட்டி வந்தீங்க.
நம்மளோட மாநில தினத்துல இன்றைக்கு கொடுக்குறாங்க என்ன அதான் சந்தோஷமா இருக்கும்.
அதான் இல்லை என்னென்னு சொன்னா சின்னம்பி வந்து 2 நாளைக்கு மாடு கட்டையில் 2 நாளைக்கு 12 மணிக்கு ஆளுக்குனே.
இதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்னண்டா இப்ப நம்முடைய அதுவும் நம்முடைய மாவீரர் தினத்துல இன்றைய கொடுக்காங்க இன்றைக்குள்ள அவங்களுக்காண்டி நம்ம வந்து ஏதாவது ஒன்று செய்யணும். அவங்களோட ஞாபகத்தை நம்மளோட ரத்தம் வந்து போகட்டுமே என்றதாக தான் நான் வந்து கண்டிப்பா இன்றைக்கு வந்தேன்.
அதான் அதான் என்னை கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
அதோட தம்பிட்ட வந்து பெஸ்ட்டாக வந்து டாக்டர் இப்போ கண்டிஷன் போட்டிருக்காங்க, 12 மணி நேரத்துக்கு வேலை செய்யக்கூடாது.
ஆமாம்
ஏன்னா நம்மளோட வந்து அப்படின்னு எல்லாருமே வந்து விவசாயம் செய்யக்கூடிய ஆட்களும் மாடு கட்டி அப்படி செய்யக்கூடிய ஆட்கள். தம்பிக்கு வந்து 9 மாடு கிடக்கு. அப்போ அவருக்கு வந்து இன்றைக்கு ஒரு நாள் லீவு.
லீவு இன்றைக்கு மட்டும் லீவு, இன்றைக்கு ஃப்ரீ வீட்டுல.
அதுதான் இப்போ நாங்கள் இரத்த வங்கி அதிகாரி ஐயாவுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரத்த தான நிகழ்வு வந்து இடம்பெறும் போது நிறைய பேர் வந்து கொஞ்சம் பயங்கொள்வீங்க. இப்போ இந்த இரத்தம் கொடுக்கறதால நமக்கு ஏதாவது ஏற்பட்டுருமோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்குள்ள அந்த ஒரு தோட் வந்து இருந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த ரத்தம் கொடுக்கறதாலையும் வந்து நிறைய பயன் இருக்குது. அந்த வகையில் இப்போ இந்த ஐயா வந்து இந்த ரத்தம் கொடுக்கறதால என்ன பயன்ன்றதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விரிவாக வந்து கூறுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இரத்த தானம் என்பதை முதல் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இரத்த தானம் யாருக்காக செய்யப்படுகிறது, ஏன் செய்யப்படுகிறது, இந்த இரத்த தானம் வழங்குவதால் ஏற்படுகிற நன்மைகள், முக்கியமாக இரத்த கொடையாளருக்கு என்ன நன்மை ஏற்படுகிறது என்பதை நான் சுருக்கமாக இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக எங்களுடைய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50க்கு மேலான இரத்த பயன்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது நோயாளிகளுக்கு கொடுக்கும்படியாக. யார் யார் நோயாளிகளுக்கு இந்த இரத்தம் தேவைப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களுக்கு தெரியும், தலசீமியா வியாதியினாலே பாதிக்கப்பட்டவர்கள், மகப்பேற்று பாதிக்கப்படுகிற தாய்மார்கள், அடுத்தது சத்திர சிகிச்சைக்கு உட்படுகிறவர்கள், அதே போல விபத்தினாலே பாதிக்கப்படுகிற எல்லா நோயாளர்களுக்கும் இந்த இரத்தம் தேவைப்படுகிறது. முக்கியமாக எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்த அளவிலே கேன்சர் வியாதியினாலே, புற்றுநோய் வியாதியினாலே பாதிக்கப்பட்ட அநேகமான நோயாளர்களுக்கு இந்த இரத்தம் தேவைப்படுகிறது. ஆகவே இந்த இரத்த தேவையை நாங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறோம். தற்பொழுது இந்த இரத்த நன்கொடையாளர்களுடைய வரவு குறைவாக இருக்கிறதுனாலே மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பாரிய இரத்த தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதனாலே பாதிக்கப்பட போவது எம்முடைய சகோதரங்கள், அதாவது எங்களுடைய சகோதர நோயாளர்கள் தான். ஆகவே நாங்கள் எல்லோரும் முன்வந்து இந்த இரத்தத்தை தானம் செய்ய முன் வருவோம். இந்த இரத்த தானத்தை நாங்கள் முன்வரும் பொழுது எங்களுக்கு சில பயங்கள் உண்டு. சில பேர் சொல்லுவாங்க, எங்களுடைய பாடி வெயிட், அதாவது எங்களுடைய உடல் நிறை கூடும், நாங்கள் கூட கொழுத்து போயிடுவோம் அப்படி என்றெல்லாம் சில பேர் நாங்கள் மெலிஞ்சு போயிடுவோம் அல்லது எங்களுக்கு நோய்கள் வந்துடும் அப்படி என்றெல்லாம் நாங்கள் தேவையில்லாமல் பயப்படுகிறோம். ஆனால் அப்படியாப்பட்ட எந்த பயங்களும் இந்த இரத்த தானம் கொடுக்கறதால வராது. இரத்த தானம் கொடுக்கறதால உண்மையாக சொல்ல போனா 90% நன்மை அடைவது இரத்த தானம் கொடுக்கிற கொடையாளர்கள் தான். ஆகவே அவங்கள் வந்து பலவிதமான நோய்களுக்கு ஆளாகாமல் எங்களுடைய உடலில் இருக்கிற எல்லா அங்கங்களும் ஊக்கமாக செயல்படுகிற ஒரு செயல்பாடு இந்த இரத்த தானம் வழங்குவதிலே இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய இரத்த தானத்தை நாங்கள் சுருக்கமாக உங்களுக்கு உதாரணமாக சொல்ல போனால், ஒரு கிணற்றிலே நீரை அள்ளும்போது அந்த கிணற்றிலே இருக்கிற நீர் வற்றவும் மாட்டாது, அசுத்தமாகவும் மாட்டாது. ஆகவே இன்னும் கிணற்றிலே நீர் அள்ளிக்கொண்டு போகும் பொழுது நீர் சுத்தமாகி கொண்டிருக்கும், அதே நேரத்தில் இன்னும் நீர் ஊறிக்கொண்டுதான் இருக்கும். அதே போலத்தான் நாங்கள் இரத்தம் வழங்கும் பொழுது எங்களுடைய உடலிலே இரத்தம் இன்னும் அதிகமாக உற்பத்தியாகி கொண்டிருக்கும். அதாவது சிறந்த, அதாவது முக்கியமாக தூய்மையான இரத்தம் எங்களோட உடலில் உற்பத்தி ஆகி கொண்டு இருக்கும். இப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் இரத்தம் வழங்கி கொண்டிருந்தால், அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு தடவை ஒருவர் இரத்தம் வழங்கி கொண்டு இருக்கலாம். 18 வயதுக்கும் 60 வயதுக்கும் இடைப்பட்ட எல்லோரும் இரத்தம் வழங்கக்கூடியவர்கள் தான். முக்கியமாக உடல் நிறை 50 கிலோவுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இரத்தம் வழங்குபவர்கள் எந்த விதமான ஒரு சிகிச்சையையும் தற்பொழுது மேற்கொள்ளாதவர்களாகவும் எந்த நோய் நிலைக்கும் உள்ளாகாதவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆகவே ஒரு சுகதேகி மட்டும்தான் இரத்தம் கொடுக்கிற தகுதி உடையவர். அதற்கு முக்கியமாக ஒரு நல்ல மனோநிலை இருக்க வேண்டும். சுகதேகியாக இருக்கலாம், வயது நல்லதாக இருக்கலாம், உடல் நிறை சரியாக இருக்கலாம். ஆனால் நல்ல மனோநிலை இருந்தால் மாத்திரம்தான் அந்த இரத்தம் கொடுக்கிறதுக்கு அவர் தகுதியுடையவர். ஆகவே எங்களுக்கு சில வேளைகளில் இரத்தம் கொடுக்க விருப்பம் இல்லை என்று சொன்னா எங்கட மனோநிலை எப்படி இருக்கிறது என்பதை நாங்களே ஊகித்துக் கொள்ளலாம்.
ஆகவே இரத்தம் கொடுக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சில பேர் பயப்படுவாங்க. ஆனா முதல் தரம் ரத்தம் கொடுத்த பிறகு இரண்டாம் தரம் ரத்தம் கொடுப்பதற்கு அவர்கள் தாங்களாகவே முன்வருவார்கள். அப்படி ஒரு சந்தோஷமும் மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். ஆகவே இந்த இரத்தம் கொடுப்பதால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதாவது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த பாதிப்பும் இல்லை. மாறாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சந்தோஷமும் ஆரோக்கியத்தையும் தவிர வேறு எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது என்பதை கூறி நீங்கள் எல்லோரும் இரத்தம் தானம் வழங்க வேண்டும் என்றும் உங்களுடைய சந்ததிகள் உங்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் இரத்தம் தானம் வழங்குபவர்களாக நீங்கள் மாற்ற வேண்டும் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே வினயமாக கூறிக்கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை தந்த இந்த ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை வைத்தியசாலை சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
உண்மையிலே நன்றி ஐயா. உங்களோட கதைச்சதில் இப்போ நிறைய விடயங்களை வந்து இப்போ நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க. இப்போ ஒரு டவுட்ல இருந்தவங்களுக்கு ஒரு கிளியர் ஆயிருக்கும் இந்த உங்களுடைய பேச்சு. நன்றி. கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம் ஐயா. Okay, thank you. மரக்கன்று மட்டுமல்ல, இங்கே அந்த இரத்தம் தானம் வழங்குறவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் வந்து இந்த இடத்துல வந்து வழங்கப்படுகின்றது. சரி, ஓகே. நாங்கள் வந்து இரத்த தான நிகழ்வு எல்லாம் முடிச்சிட்டு இப்போ நாங்கள் துயிலும் இல்லத்துக்குள்ளே போகிறோம். அனைத்து வேலைகளுமே வந்து முடிஞ்சுது. நேற்றைய தினம் இருந்தே இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள், வேற கிராமங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் அனைவருமே வந்து ஒன்றிணைந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இந்த பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் இந்த முன்னுக்கு பதாது உண்மையிலே சிறப்பாக இருக்கின்றது. மாவீரர் நாள் கார்த்திகை 27 துயிலும் இல்லம் மாவடி
நல்லா நல்லா காய்ச்சப்படுத்திக்காங்க.
மாவடி முன்மாரி.
முன்மாறி இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துக்கு நாங்கள் இந்த தீபம் ஏற்றுறதுக்காக வேண்டி தாண்டியடி என்கின்ற இடத்துக்கு போக போகிறோம். கண்டிப்பாக வந்து சதீப் ரிப்போர்ட் என்கின்ற யூடியூப் சேனலை பாருங்க. இது வந்து நான் Makkal Nayagan யூடியூப் சேனலில் போடுவேன். அதில் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காலநிலை வந்து சரியான மாதிரி மோசமாக இருக்கின்றது. மட்டக்களப்பில் நிறைய இடங்கள் வந்து வெள்ளப்பெருக்கால வந்து பாதிக்கப்பட்டு நிறைய இடங்கள் தாண்டது, வீதிகள் எல்லாமே வந்து முடக்கப்பட்டது. அந்த வகையில் பக்கத்தில் அண்ணா நின்று கொண்டிருக்கேன். வணக்கம் அண்ணா, எப்படி சும்மா இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
நிறைய நாளைக்கு பிறகு அந்த அண்ணாட பேர் அண்ணா பற்றி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
நான் வந்து இந்த இடம்தான். நான் வந்து கொஞ்சம் சேவையில் கொஞ்சம் பத்தான நான் என்னன்னு சொன்னா, இதுக்கு வளமையா உங்களுக்கு தெரியும் இந்த தூரியம் இல்லத்தை இது வளமையா பிரச்சனை ஒழும்பி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலாம் நடத்திருக்காங்க, இந்த நடத்திருக்கோம்.
கண்டிப்பா.
ஆனா இந்த முறை எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த தூரியம் இல்லத்தை நல்லா எங்களோட இளைஞர்களா சேர்ந்து இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உறவினர் எல்லாரும் உண்மையாக இந்த வருஷம் எந்த ஏக்கம் இல்லாம நீங்க எந்த தூரத்துகளுக்கு நல்லா தெரியும், மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு போய்க்கலாம் எல்லாம் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த இடத்துல உங்களோட உறவினர் அந்த இறந்திருந்தாலும் நீங்க போய்க்கல, அது இந்த தீர்மில்லத்தில் நீங்க விளக்கத்தை முடியும் என்று நான் எதிர்பார்த்து கொள்கின்றேன்.
பக்கத்துல வந்து தம்பி ஆசன் என்று ஒன்று இருக்கிறார். வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா. வணக்கம். நாங்கள் வந்து உள்ளே போய் பார்த்து அப்படியே சொல்கிறோம் என்ன மாதிரி எப்படி நிலைமையில இருக்குதுண்டு.
அதான் இப்ப ரத்தம் அப்படியே கொடுத்துட்டு வந்து தான் நின்று
அடுத்த
இது இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்க மழைன்னு இருக்காம 6 மணிக்கெல்லாம் ஆட்கள் எல்லாம் உள்ளாக சொல்லி இவங்க ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருக்காண்டார்கள்.
கொண்டிருக்கோம்.
உங்களுக்கு தெரியும், இந்த பாருங்க, உங்களுக்கு சகல விதமான ஏற்பாடுகளும் இவங்க செஞ்சு நிற்காங்க நினைக்கின்றேன். இந்த முறை போலீஸாரங்களை இராணுவத்தர எல்லாரும் இதில் ஓட்டத்தில் இருக்கிறவங்க. ஆனால் இந்த முறை அவங்க ஆதரவு கொடுக்கறதுக்கு நாங்களும் அவங்களுக்கும் சிறிய சப்போர்ட்டுகளும் அவங்களும் தரணும், நாங்களும் கொடுக்கறதுக்காக இதுல நீங்க எந்த இதுக்கும் தயக்கம் இல்லாம நீங்க இந்த மாயிரத்து இல்லத்துக்கு வரலாம் என்று நான் எதிர்பார்த்து கொண்டேன்.
இந்த ஆதரவு தானே. கண்டிப்பா நம்ம வந்து இப்ப மாதிரி இந்த துயிலும் இல்லத்துக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் வந்து பார்வையிட்டு நம்ம இந்த இடத்துல இருந்து தாண்டி அடியை நோக்கி நம்மளுடைய பயணம் வந்து ஆரம்பமாக போகுது.
வாங்க உள்ள போகலாம்.
தம்பி ஆஷன் வந்து சம்டைம் இங்க நிற்பார், இல்லைன்னு சொன்னா எங்களோட திரும்ப தாண்டி அடிக்கு வருவார்.
கண்டிப்பா.
டிஎம்எஃப் ஆசன் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்க போய் இரவு நடக்கக்கூடிய நிகழ்வை நீங்க பார்க்கலாம்.
இன்னொன்று என் டிக்டாக் வலைதளத்துல உண்மையா தான் நான் ஒரு டிக்டாக்கு ஃபேஸ்புக்கு யூடியூப்லேயும் நான் ஒரு ஃபேமஸான ஆள் தான். எந்ததையும் கூடுதலாக என்னையும் பாருங்க. கூடுதலாக இந்த டிக்டாக் வலைதளத்துல கண்ணன் கண்ணன் 635 என்ற டிக்டாக் வலைதளத்துல நம்பர். அடுத்தது ஃபேஸ்புக்கு கண்ணன் கண்ணன், அடுத்தது யூடியூப் வந்து மாற்றுத்திறனாளிக்கு உதவும் கண்ணன் அண்டு நீங்க அதுக்குள்ளேயும் போய் பார்க்க முடியும் அண்டு எனக்கும் பெரிய ஆதரவு சப்போர்ட் தாங்க உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கொண்டு.
நாங்க அந்த டைம்ல வந்து இருந்து அண்ணா நான் பாக்குறாங்க நிறைய சேவைகளை செய்து கொண்டிருப்பார்.
ஓ
வீடியோட எல்லாம் இப்போ வந்து அவர் எல்லாம் வந்து நேரடியாக வந்து கதைக்கு கிடைச்சது எங்களுக்கு கொடுத்து வச்சது ஒரு சந்தர்ப்பம்.
உண்மையா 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 கண்டிப்பா.
ஏன்னா ஆசன் சரி உள்ள போவோம். வேணும்னா உள்ள போவோம்.
ஓ உள்ள வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போக்குள்ளே நமக்கு இந்த மாவீரர் அந்த போட் வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல எல்லாம் வந்து இதெல்லாம் வச்சாலே பெரிய பிரச்சனை என்னன்னா அப்படி முதல் வைக்கலா சரியான பிரச்சனை.
இதெல்லாம் முதல் வைக்கலாது சூழ்நிலையில் இருந்தது.
மாவீரர் துயிலும் இல்லம் என்ற ஒரு பதாகையை நம்ம முதல் வந்து காணலாம். இப்ப அனுர அரசுல வந்து இதெல்லாம் வந்து காணக்கூடியதா இருக்கு.
அங்க அனுர மாத்தியாவுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் என்று தந்திருக்கின்றார். அவர் நல்ல உள்ள மனசு என்று நினைக்கின்றேன். ஏண்டா
அதான் நாங்க வந்து இப்ப கேட்கறது என்ன, நாங்க வந்து ஆயுதம் தாங்க, நாங்க
ம்
ஓ
இனத்துக்கு எதிராக திரும்ப போராட போறோம் அப்படின்னு இல்லாம இல்லை. எங்களுடைய இறந்த உறவுகளை வந்து நாங்க கண்டிப்பா வந்து அஞ்சலி செலுத்தணும்.
ம்
அதை வந்து எல்லாருக்குமே வந்து அந்த உரிமை இருக்குது. என்ன
உண்மையாக நானும் எங்கள் அண்ணன் நீங்க இழந்த நான் தான் இழந்து நானும் இப்படி இந்த நிலைமைக்கு மிதிக்கேன்.
உண்மையா கண்டிப்பா.
உண்மையா அந்த அரசாங்கத்துக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றா அந்த ஆதரவை சொல்லி சொல்லி கொடுத்த எங்களோட அனுர ஐயாவுக்கும் இந்த இடத்துல நன்றி கொடுக்கின்றேன்.
அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். உண்மையிலே இங்க பாத்தீங்கன்னா இந்த துயிலும் இல்லம் வந்து மிகவும் ஒரு அழகான முறையில சிவப்பு மஞ்சள் கொடியல் என்று அலங்கரிக்கப்பட்டு மிக சிறப்பா இருக்கு.
ம்
இந்த மழை திடீரென்று வருது, திடீரென்று நிக்குது.
இந்த மலைக்குள்ளேயும் வந்து இவ்வளவுக்கு மேலே ஏற்பாடு பண்ணிக்காங்க. உண்மையிலே நிறைய கஷ்டப்பட்டுப்பாங்க இங்க இருக்க இளைஞர்கள். அதை வந்து நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டம் ஃபுல்லா நீரால தான் இருக்கு. இப்போ எல்லா அளவுக்குள்ளேயும் வந்து தண்ணி இருக்கும். அப்போ அப்படியும் இருக்க இப்போ எவ்வளவுக்கு மழை பெஞ்சிருக்குமென்ற நீங்க வந்து யோசிச்சு பார்க்கலாம். அதிலே இப்போ நியூஸ்ல எல்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, அதிக மழை வந்து பதிவாயிருக்கு மட்டக்களப்புல.
அதான்
ஏன்னா கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில.
அதான் அதான்
இன்னொரு விளக்கம் என்னன்னு சொன்னா, நான் அடிக்கொருக்கா சொல்லியிருந்தேன், எங்களோட இளைஞர்கள் தான் இதை உண்மையாக நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. உண்மையாக இளைஞர்களையும் கொஞ்சம் காற்று நல்ல மட்டும் நான் எதிர்பார்க்கின்றேன்.
கண்டிப்பா இந்த பக்கமா வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணாவங்க தம்பியாக்கள் எல்லாருமே வந்து அந்த வயசான எல்லாரும் வந்து இந்த பக்கத்துல இருந்து கொண்டிருக்காங்க.
நீங்க
இந்த வேலையெல்லாம் வந்து திடீரென்று ஒரு நாளைக்குள்ள எடுத்து செய்ய முடியாது. இப்ப நம்ம இந்த இடத்த மட்டும் சொல்றோம், இந்த இடத்துல மட்டும் இல்லை, நான் முன்னாடி சொன்ன மாதிரி வடகிழக்குல 29 துயிலும் இல்லங்கள்லையும் நம்மளுடைய சகோதரர்கள் பாடுபட்டு நிறைய வந்து மழை வெயில், முக்கியமா வந்து மழைன்னு பாராம அதோட வந்து நம்மளுடைய உறவுகள் கல்லறைகள் நம்ம வந்து உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அந்த தெரிந்தானே அப்புறப்படுத்தப்பட்டெல்லாம் சில துயிலும் இல்லங்கள் இருந்தது.
ம்
அதையெல்லாம் மீண்டும் எடுத்து அவங்க வந்து நாட்டி அதெல்லாம் வந்து மேலே வேற லெவல் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து நடைபெறுறது.
நடைபெறது
கண்டிப்பா இந்த ஆண்டு நடைபெறும். ஆனா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளவு எதிர்ப்புலாம் இல்லை, உண்மையிலே நல்ல ஒரு ஆதரவோடு நடைபெறுது.
உண்மையா.
ஆனா இந்த காலநிலையில ஒரு சீற்றம் காரணம் தான் கொஞ்சம் சின்ன பிரச்சனையா இருக்குது. அதையும் தாண்டி நிறைய உறவுகள் கண்டிப்பா வந்து நிறைய தருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
அங்கால அந்த தீபங்கள் ஏற்றக்கூடிய வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. என்னண்ணா?
கண்டிப்பா அந்த கம்பியில வந்து தீபங்கள் எல்லாம் வந்து
ம்
காட்டு காட்டு
ஏற்றத்துக்காக வேண்டி அந்த திருச்சீலைகள் எல்லாம் வந்து இங்க பாருங்க, சின்ன சின்ன இளம்
ஆமாம்,
இதெல்லாம்
தலைமுறையினர் வந்து இந்த வேலை பணிகள்ல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது.
ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஏன்னா இப்ப இதுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 18 வயசுக்கு பிறகு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இப்படியான வேலை பணிகள்ல ஈடுபடுவாங்க.
உண்மையா உண்மையா.
ஆனா இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்கள் எல்லாருமே வந்து இப்படி அந்த நம்மளுடைய மாவீரர்களுக்காக வேண்டி வேலை செய்யறது எங்களுக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
உண்மையாக காலையில ஒரு என்கிட்ட ஒரு 4-5 பேர் ஆட்கள் பிக்கப்ல வந்து என்னிட்ட கேட்டிருந்தாங்க. நான் அந்த இடத்துல நின்றேன், நிற்கும் போது கேட்டிருந்தாங்க, நிறைய கொடி எப்ப ஏத்தண்டு கேட்டிருந்தாங்க. ஆனா நான் சொன்னேன், அது விளக்கம் எங்களுக்கு தெரியாது, ஆனா முக்கியமான ஆட்கள் வந்தா தான் இதுல விளக்கம் தெரியும். நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன் உறவுல. என்னன்னு சொன்னா, இதுல உங்களுக்கு விளக்கம் தெரியும், விடுதலை புலிய காலத்துல அவங்களோட கொடி தான் ஏத்துவாங்க. ஆனா இதுக்கு சும்மா அவங்க ஒரு மஞ்சளையும் சிவப்பு கொடியையும் கட்டி வளமை வைக்கிறது உண்மை. ஏண்டா அதெல்லாம் போன தடவை மாவீரர் நாள்ல தெரியும், அதெல்லாம் விடல. என்னண்டா இப்ப வச்சிருக்காங்க. ரெண்டாவதை நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். என்னை கொஞ்சம்
அதோட யாழ்ப்பாணத்து பக்கம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கார்த்திகை பூ அதை வந்து அந்த
ஆமாம்,
அதையும்
கொடியில வந்து நிறைய இடத்துல வந்து ஏற்றிருக்காங்க. அதையும் பார்க்கும்போது நிறையவே சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு. ஏன்னா
உண்மையா.
அடுத்ததாக நான் அந்த மலையிலையும் முதல் நல்ல காத்தியல் பூக்கள் அதுகள் உங்களுக்கு தெரியும், நான் இதுல இந்த போன்ல இருக்கின்றது. அதையும் முதல் போலீசி வந்து அதை அழிங்க, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கண்டு அதையும் சொல்லி அதை நிப்பாட்டி வச்சுக்காங்க.
அந்த டைம்ல சொன்னவங்க என்ன
இப்ப இந்த நான் அந்த அடிச்சிருக்கத்தை மூடி போட்டு போனவங்க.
அப்பயும் என்ன
இப்படி அவங்களோட கடமையை அவங்க செய்யத்தானே வேணும்.
அப்ப இது இல்ல அது சரி. இப்ப இந்த கார்த்திகை பூவில இருந்து என்ன இருக்குது ஏன்னா
என்னன்னா அவங்களுக்கு அந்த சின்னங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க.
அப்படி நிலைமையில்
ஆனா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பூ வந்து இப்ப நம்முடைய புத்தகத்துல எல்லாம் வந்து இருக்கு. ஏனெண்டா அது தமிழ் பேர் வந்து பாத்தீங்கன்னா காந்தல் மலர்ன்னு சொல்லுவாங்க. என்னன்னா அதனால வந்து செங்காந்தல் மலர்.
அதான் அதான் செங்காந்தல் மலர்.
அதனால வந்து அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனா அவங்க வந்து இப்பயுமே வந்து இந்த அழிக்கிற அப்படியான விடயங்கள்லாம் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த இப்ப அண்ணா சொல்லியிருந்தாரு, இப்ப அதுல ஒரு கார்த்திகை பூ ஒன்று கீறியிருந்தவர் அந்த மலையில, இப்ப அதை வந்து அழிச்சிட்டு போனதான்னு சொல்லியிருக்காரு. மேல இதெல்லாம் பார்க்கும்போது
அதுலேயும் தான் ஒரு போன வருஷம் என்னன்னு சொன்னா ஒரு இதுல இதை காட்டுங்க தம்பி, அது இது இந்த கொடி என்றது கட்டியிருந்தேன் அந்த மேலுக்கு இருக்கிறது.
இந்த இடத்துல.
ஓ கட்டியிருந்த அதை அவுக்க சொல்லி அவங்க திறமான வேலை திட்டங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை நாங்க அவுக்க மறுத்ததால அவங்களும் அதை அவுக்க சொல்லி அவங்களும் ஆக்களை ஏற்றி அவுட்டிருந்தாங்க. அதுல ஒரே ஒரு கொடி இருந்து அதையும் இறக்கட்டாமன்னு சொல்லி அது இறக்கலாம் போய்த்து அப்படி ஏற்பாடெல்லாம் கன பிரச்சனைக்கு மத்தியிலேயும் சேனம் கொண்டு பூந்து இது நடந்தது.
கண்டிப்பா
அந்த அதையும் காட்டுங்க அந்த
கண்டிப்பா. அந்த பக்கம் பாருங்க, அந்த மலையில வந்து செங்காந்தல் அந்த கார்த்திகை பூவை வந்து வரைஞ்சிருக்காங்க இங்க நிறைய இடத்துல வந்து.
இந்த இடத்துல இந்த காட்சிப்படுத்திருக்காங்க. அது
அதான் அதான். அப்ப அந்த வகையில தம்பி ஆசிரியர் தான் சொல்ல விரும்புகிறேன், ஏதாவது பேசிட்டு கண்டிப்பா நம்ம இதை முடிச்சு கொள்வோம். ஏன்னா சரியான மாதிரி மழை பெய்து கொண்டிருக்குது.
மழை பெய்யுது
நம்முடைய கமராமேனும் வந்து நனைஞ்சு கொண்டு நிக்கிறான் அந்த பக்கமாக.
நினைக்கிற அருமையா என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த வீடியோ வந்து இப்ப அண்ணா நேரத்துக்கு போடுவீங்களா?
ஓ கண்டிப்பா
கண்டிப்பா நேரத்துக்கு போடுவாராம். நேரத்துக்கு போடக்க நீங்க பாக்குற உறவுகள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய விதைகள் வந்து விதைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால அவர்களுக்காக நீங்க வந்து கண்டிப்பா இங்க வந்து ஒரு தீபத்தை வந்து நீங்க ஏத்திட்டு போங்க. அதுக்கு வந்து நீங்க ஒரு கொஞ்ச நேரம் தான், 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் வந்து ஒதுக்கணும். சரியா 6 மணிக்கு வந்து இங்க தீபம் ஏற்றுவாங்க. அப்ப நீங்க 6 மணிக்குன்னா நீங்க என்ன வேலை இருந்தாலும் ஒரு 10-15 நிமிஷம் வந்து இங்க அந்த டைமை வந்து ஒதுக்கி நீங்க வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றிட்டு போகணும். உண்மையிலே நம்ம இவ்வளவு நாளும் இப்ப சந்தோஷமா இப்படி நம்முடைய மக்கள் வந்து இப்ப திரியிறாங்கண்டா அதுக்கு காரணம் வந்து இங்க கீழே இருக்கிற உறவுகள். அப்ப அதுக்காண்டி நம்ம வந்து ஒரு மரியாதை வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதான்
அடுத்தா வந்து இங்க வந்து பிளட் வந்து டொனேஷன் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப அதுவும் வந்து நீங்க இது வரைக்கும் அதாவது நேரத்துக்கு போடுவாரு. அப்ப இந்த வீடியோ பாக்குற உறவுகள் அதுக்கு இது வரைக்கும் பிளட் கொடுக்காம இருந்தீங்களா கண்டிப்பா வந்து நீங்க வந்து கொடுங்க.
கண்டிப்பா. முடியும்.
ஏனண்டா இந்த பிளட் வந்து நம்முடைய இந்த உறவுகள் உயிர் நீத்த உறவுகள்ன்ற ஞாபகார்த்தமா கொடுக்காங்க. அப்ப வந்து அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த பிளட் நம்ம கொடுத்தோம்டா. உண்மையிலே அவங்களுடைய ஞாபகார்த்தம்ன்றது வந்து எவ்வளவு முக்கியம் உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இப்ப கண்டிப்பா கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் சொல்லல, மழை அதிகமா பெய்யுது என்னன்னா.
அதோட என்ன சொன்னா போன வருடம் நாங்க இதே துயிலும் இல்லத்துக்கு வந்திருந்தோம்.
அதோட
கண்டிப்பா அந்த தீபம் ஏற்றும் போது சில காட்சிகள்லாம் வந்து நான் அந்த வீடியோட எடுத்திருந்தேன், அது என்னிட்ட இருக்குது. அதையும் வந்து நான் இந்த வீடியோல கண்டிப்பா ஆட் பண்ணி கொள்வேன்.
அதுக்கு முதல் என்னன்னு சொன்னா முதல் வெள்ளப்பெருக்கு காரணமான உறவுகள் கனவேறு அங்கால தூரந்து டவுன் பக்கம் அங்கால அந்த பகுதி இந்த வாராக்கெல்லாம் தடையா இருக்கின்றது. நீங்க வசிலாம் வரலாம்னு சொல்றாங்க, வாகனங்கள்லாம் வராதாண்டு. அப்படியெல்லாம் எதிர்பார்க்க போட இருக்காம உங்களுக்கு பிடிச்ச வாகனத்துகளை பெரிய வாகனத்துகளை நீங்க வரலாம் நான் எதிர்பார்க்கின்றேன். என்னண்டா வெள்ளம் காரணத்தால் கணவர் சொல்லுவாங்க அங்க பயம் இங்க பயம், நீங்க எதுக்கும் இந்த முறை பயப்படையும் தேவையில்லை. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு செத்த உறவினர்களுக்கு நீங்க விளக்கேத்துறது உங்களோட கடமை. அதை வந்து நீங்க ஏத்துறது நல்ல புண்ணியம் என்று நான் எதிர்பார்த்து கொண்டு ஏண்டா உங்களோட இந்த மலையை தாண்டி நீங்க வந்து இந்த இடத்துக்கு வரலாம் என்று நான் எதிர்பார்த்து கொண்டேன்.
கண்டிப்பா. அதோட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா போன வருடம் நாங்கள் இதே இடத்துல வந்து எங்களுடைய மாவீரர்களுக்காக வேண்டி நான் தீபம் ஏற்றி இருந்தேன், அவங்களுக்காக அஞ்சலி செலுத்தி இருந்தேன். அந்த வீடியோவை நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கொள்வேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்க. இன்றைக்கு நடக்க போகிற சம்பவங்கள் காட்சிகள் எல்லாமே வந்து தம்பி ஆசன் எல்லாத்தையும் வந்து பதிவேற்றுவார். அதோட வந்து நாங்கள் வந்து தாண்டியடிக்கு போக போகின்றோம். தாண்டியடி துயிலும் இல்லத்தில் என்ன சம்பவம் நடக்க போகின்றதை கண்டிப்பாக சதீப் ரிப்போர்ட் என்கின்ற யூடியூப் சேனலூடாக நீங்கள் பார்வையிடலாம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய மாவீரர்களுக்கு நாங்கள் எப்படி சொல்கிற ஒரு கவலையாக நாங்கள் இந்த வீடியோ முடிக்கும். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். இந்த ஒரு நல்ல ஒரு நாளில் இரத்த தானம் வழங்கினோம். இந்த இரத்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருந்தோம்ன்றதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம், உண்மையா. முடிப்போம் என்ன?
ஓ சரி, ஓகே. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் மீண்டும் விதையாக விழுந்து மரமாக எழுவோம். பாய்.